அனைவருக்கும் வணக்கம். எப்போதுமே சந்தோஷமாக வாழ வேண்டும், நல்லா வாழ வேண்டும். எப்போதுமே அடுத்தவன் வாழ்க்கையை வாழ வேண்டாம். அடுத்தவன் வாழ்கிற வாழ்க்கையை வாழ்ந்தா, அடுத்தவன் சந்தோஷமாக வாழ்கிறாங்கன்னு நினச்சி வாழ்ந்தா அந்த வாழ்க்கையை வாழ முடியாது. ஏன்னா அடுத்தவன் வாழ்கிறான்னு நினச்சி வாழ்ந்தா, அந்த சந்தோஷமாக வாழ்கிற வாழ்க்கையை வாழ்ந்துன்னு நினச்சி வாழ்ந்தா அந்த சந்தோஷத்தை எப்போதுமே நம்மளுக்கு வாழ முடியாது. ஏன்னா அடுத்தவன் வாழ்கிற வாழ்க்கையை வாழணும்னு நினச்சி அந்த வாழ்க்கையை நம்ம வாழ்கிறோம்னு நினச்சி வாழ்கிறதுக்கு நாம் முயற்சி பண்ணால் அந்த முயற்சி நம்ம கஷ்டமாக வாழ வேண்டும், கஷ்டத்தை தேட வேண்டும். ஏன்னா நம்ம சந்தோஷத்தை அனுபவிக்கன்னு நினச்சி அந்த கஷ்டங்கள் எல்லாமே அனுபவிக்க வேணும். ஏன்னா சந்தோஷம்னு நினைக்க விஷயம் எப்போதுமே கஷ்டத்தில் தான் இருக்க வேணும். அந்த கஷ்டத்தில் இருக்கிற விஷயங்கள் எப்போதுமே நாம் நினைக்கிறது வெளி உலகத்தில் இருக்கிற விஷயங்கள். ஏன்னா சந்தோஷங்கிற விஷயங்கள் வெளி உலகத்தில் இருக்கிற விஷயம். சந்தோஷம்னா நமக்குள்ளே இருக்கிற விஷயங்களை நம்ம நினைக்க மாட்டோம். எப்போதுமே சந்தோஷம்னா நமக்குள்ளே இருக்கிற விஷயம். எப்போதுமே சந்தோஷம் வெளியே இருக்கிறது இல்லைன்னு நம்ம நினைக்கிறோம். சந்தோஷம்னா எப்போதுமே வெளியே இருக்கிறதுன்னு நினைக்கிறது தான் நம்மளோட தப்பு. எப்போதுமே நாம் நினைக்கிறது சந்தோஷம் வெளியே இருக்கிறது, வெளி உலகத்தில் வெளியே விஷயங்கள் இருக்கிறது, அங்கே இருக்கிறது, அவங்கனால தான் என் சந்தோஷம் இல்லாமல் போச்சு, அவங்க இருக்கிறதுனால தான் என் சந்தோஷம் போச்சுன்னு நாம் நினைக்கிறோம். அப்படி இல்லை. எப்போதுமே சந்தோஷம்னா சந்தோஷம் எப்போதுமே நமக்குள்ளே இருக்கிறது, சந்தோஷம் நமக்குள்ளே இருக்கிறது, சந்தோஷம் எப்போதுமே இருக்கிறது. இந்த பண்ண வேலைகள் இல்லை, நம்ம நினைக்கிற விஷயங்கள் இல்லை. சந்தோஷம் எப்போதுமே நம்ம யாராவது கொடுத்தா நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்க முடியும். சந்தோஷமாக வாழ கொடுத்தா, சந்தோஷமாக இருக்க கொடுத்தா நம்மளுக்கு அந்த கொடுத்தது கிடைக்கும். நம்ம ஏதாவது கொடுத்தா அந்த நம்ம கொடுக்கறது எப்போதுமே நம்மளுக்கு திரும்பி கிடைக்கும். அந்த நம்ம திரும்பி கிடைக்கிறதுக்கு கொடுத்தா எப்போதுமே சந்தோஷம் கொடுத்தா சந்தோஷமாக வாழ முடியும். அதனால எப்போதுமே சந்தோஷம் கொடுத்துறதுக்கு ட்ரை பண்ணுது. எப்போதுமே சந்தோஷம் கொடுத்துறதுக்கு ட்ரை பண்ணால் அந்த சந்தோஷம் எப்போதுமே நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா சந்தோஷம் கொடுத்தா மட்டும்தான் கிடைக்கும். அந்த சந்தோஷம் கொடுத்துறதுக்கு மட்டுமே ட்ரை பண்ணுங்க. ஏன்னா கொடுத்தா கிடைக்கும். அதுதான் இந்த உலகத்தில் இருக்கிற தர்மம். அந்த உலகத்தில் இருக்கிற தர்மத்துக்கு எப்போதுமே நம்ம அடிமையாக தான் இருக்க வேணும். அந்த அடிமையாக இருக்கிற நம்ம எப்போதுமே உலகத்தில் இருக்கிற ஜீவங்களாக இருக்க வேணும். அந்த உலகத்தில் இருக்கிற நாம் சந்தோஷமாக வாழ வேணும்னா இந்த உலகத்தில் இருக்கிற தர்மத்துக்கு கீழே தான் எப்போதுமே வாழ வேண்டும். அந்த சந்தோஷம் நம்ம எப்போதுமே சந்தோஷமாக வாழ வேண்டும்னா சந்தோஷமாக இருக்க வேணும். சந்தோஷமாக இந்த உலகத்தில் இருக்க எல்லாருக்குமே சந்தோஷமாக இருக்கிறதுக்கு கொடுக்க வேணும். அந்த சந்தோஷமாக இருக்க கொடுத்தா மட்டும்தான் நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்க முடியும். எப்போதுமே இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே சந்தோஷமாக இருக்கிறதுக்கு கொடுங்க. அனைவருக்கும் இனிய நாள் அமைக்க வேண்டும்.